மாம் அபிஜானாதி யாவான் யஷ்சாஸ்மி தத்வதः ததோ மா தத்வதோ கியாத்வா விஷதே தத் அனந்தரம். அவர் பக்தியோட உயர்தன்மையெல்லாம் பேச ஆரம்பிக்கிறார். அர்ஜுனா, பக்தினால மட்டும்தான் என்ன புரிஞ்சுக்க முடியும். பக்தியாமாம் அபிஜானாதி அப்படின்னு சொல்லி சொல்றார். யாவான் யஷ்சாஸ்மி தத்வதः, என்ன புரிஞ்சுக்கிறான்? என்னை உள்ளபடி புரிஞ்சுக்கிறான். ததோமா அதன் பிறகு தத்வதோ கியாத்வா என்னை உண்மையாக அறிந்து விட்டு அவன் என்ன பண்றான்? விஷதே தத் அனந்தரம், எல்லாத்தையும் விட்டு என்னிடம் வந்து என்ன பண்றான்? சேருகிறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப இவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க அடுத்த பக்தனை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். அடுத்த பக்தனா யாரு? பரிநிஷ்டித பக்தன் அப்படிங்கிறவனை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். சர்வ கர்மாணி அப்பி ததா குர்வணோ மத் வியபாஸ்ரயः மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம் சேதசா சர்வ கர்மாணி மயி சந்நியச மத்பராஹ புத்தியோகம் உபாசிரித்ய மச்சித்தஹ சததம் பவ அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன சொல்றாரு? என்னிடம் தஞ்சம் அடைந்து பக்தியோட என்ன பண்ணு, உன்னுடைய காரியம் உன்னுடைய காரியங்களை செய்ய ஆரம்பி. இப்ப நீ காரியங்களை எதற்காக செய்யணும்? இதற்கு மேல என்ன பண்ண, உன்னுடைய காரியத்தை செஞ்சிட்டு இருந்த, எதற்காக செஞ்சிட்டு இருந்த? எனக்கு தியாகம் செய்யும் விதமாக செஞ்சிட்டு இருந்த, பக்தியோட செஞ்சிட்டு இருந்த. இப்ப என்ன பண்ணணும்? அதை கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ் கொண்டு வரணும். என்னது? நீ இப்ப நீ இப்ப உன்னுடைய கடமையை செஞ்சிட்டு இருப்ப, ஆனா எதற்காக தெரியுமா கடமையை பண்ணுவ? மற்றவர்களுக்கு உதாரணம் கொடுப்பதற்காக நீ கடமையை பண்ணிட்டு இருப்ப. ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, குடும்பத்தை நடத்திட்டு இருக்காரு. எதுக்காக நடத்திட்டு இருக்காரு? முதல்ல தன்னுடைய சந்தோஷத்துக்காக நடத்திட்டு இருந்தாரு. அவருக்கு பக்தி விஷயம் தெரிய ஆரம்பிக்குது. பகவத்கீதை படிச்சுட்டாரு. பகவத்கீதை படிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு? இப்ப தன்னுடைய கடமை பண்ணிட்டு இருக்காரு. எதற்காக பண்றாரு? நான் இப்ப செஞ்சாதான் அது பகவானுக்கு ஆராதனையா இருக்கும் அப்படின்னு என்ன பண்றாரு? தன்னுடைய குடும்பத்தை நடத்திட்டு இருக்காரு. பகவானுக்கு ஆராதனையா பண்ண ஆரம்பிக்கிறார். அதுலயே கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற ஆரம்பிக்கிறார். முன்னேற முன்னேற அவருக்கு வரச வரக்கூடிய அடுத்த புரிதல் என்ன தெரியுமா வரப்போது? போதும், ஆஹ் என்னுடைய கடமை விட்டல, இனிமேல் எனக்கு இதுல பற்று இல்லை அப்படின்னு வந்து ஒரு நிலைமைக்கு வந்துடுவார் அவர். எல்லாம் பகவானுக்கு தான் அப்படின்ற நிலைமைக்கு வந்துடுவார். ஆனாலும் அவர் என்ன பண்ண, தன்னுடைய கடமை செஞ்சுட்டே இருக்கணும். எதற்காக? ஏன்னா அடுத்த நம்ம பசங்களாம் வந்துட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம என்ன பண்ண, உதாரணமா இருக்கணும். நான் என்ன பண்ணிடக்கூடாது, உடனே எனக்கு பற்று இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடக்கூடாது. எப்ப நான் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டோம் அப்ப என்ன பசங்க என்ன பார்த்து கெட்டு போயிடுவாங்க. அப்ப என்ன பண்ணணும், நாம இருந்து சரியா அவங்கள வழி நடத்திட்டு அவர்களும் என்ன பண்ணும், பகவானுடைய சேவையில ஈடுபடுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம போலாம், குடும்பத்தை விட்டு போலாம் இல்லையா? அதான் இங்க புரிஞ்சுக்கிறோம். அப்ப ஒருத்தர் என்ன பண்றாரு, தன்னுடைய கடமையை முதல்ல தன்னுடைய சந்தோஷத்துக்காக பண்ணார். அதுக்கப்புறம் பகவானுடைய ஆராதனையா பண்ண ஆரம்பிச்சார். பகவானுக்கு சந்தோஷப்படுத்தக்கூடிய விதமா பண்ண ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் இப்ப அவருக்கு செய்யணும் அப்படின்ற ஆசை கிடையாது, தான் சந்தோஷம் அடையணும் அப்படின்ற ஆசை கிடையாது கடமையில இருந்து. ஆனால் தன்னுடைய கடமை பண்ணுவார். எதற்காக? மற்றவர்களுக்கு உதாரணம் காட்டுவதற்காக தன்னுடைய கடமையை பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, இப்படியாக என்ன பண்ணு, உன்னுடைய எல்லா விதமான செயல்பாடுகளையும் எனக்காக நீ எனக்காக செய்ய ஆரம்பி, எனக்கு தியாகம் செய்ய, எனக்கு ஆராதனையாக செய்ய ஆரம்பி, என்னையே உன்னுடைய வாழ்க்கையோட இலக்கா வச்சுக்கோ, புத்தி யோகத்துல நீ வந்து தஞ்சம் அடை, என்னுடைய என்னுடைய ஞாபகத்தோட என்ன பண்ண, உன்னுடைய கடமையை செய்ய ஆரம்பி அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். சொல்லி முடிச்சுட்டு கடைசியில தன்னுடைய எல்லா விதமான உபதேசங்களையும் கடைசி ஒரு ஸ்லோகத்துல சொல்லி முடிக்கிறார். என்ன சொல்றாரு?
மச்சித்தா சர்வதுர்காணி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அதச்சேத்வம் அகங்காரான் ந ஸ்ரேயோசி வினக்ஷ்யாசி அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்படியாக ஹம் என்னுடைய கருணையினால என்ன பண்ண முடியும்? எல்லா தடங்கல்களையும் மீறி நீ என்னை வந்து அடைய முடியும். நீ எப்ப நான் சொல்ற பேச்ச கேட்கலையோ, அகங்காரத்தினால உன்னுடைய அஹ் பிடிவாதத்தினால எப்ப நான் சொல்றதை கேட்கலையோ, கண்டிப்பா நீ அழிஞ்சு போயிடுடான்னு சொல்லி சொல்றேன். இது நம்ம இந்த உலகத்துல எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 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 விஷயம் விஷயம் கூட சொல்லி சொல்றேன். என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேசிட்டே இருப்போம். நல்லா பேசிட்டு தான் இருப்பாங்க, பேசிட்டே இருப்பாங்க, பேசிட்டே இருப்பாங்க. திடீர்னு சண்டை முத்தி போயிடும். முத்தி படிச்ச இடத்துல என்ன பண்ணுவாங்க, நீ எல்லாம் அழிஞ்சு போயிடுவடா, நீ எல்லாம் உருப்படாம போயிடுவ, நீ எல்லாம் ஒண்ணுத்துக்கு ரொம்ப கோவம் வந்துச்சா அப்படி திட்ட ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? பகவான் இப்படி அப்படி திட்டுறாரா அப்படின்னா கிடையாது, உண்மையில அப்படிதான் இருக்கு. பார்த்தேன் என்ன பண்றாரு, திட்டுறாரு. நான் சொல்ற பேச்சு கேட்கலாம் நீ வீணா போயிடுவான்னு சொல்லி சொல்றேன். ஒரு அப்பா சொல்ற மாதிரிதான், ஒரு அம்மா சொல்ற மாதிரிதான். சோ பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா நமக்கு ரொம்ப கீழே இறங்கி வந்து பேசுறாரு. என்ன சொல்றாரு? எத் அகங்காரம் ஆஸ்ருத்ய ந யோச்ய இதி மான்யசே மித்யசே வியசசாஸ்தே பிரகிருதிஸ்துவாம் நியோக்ஷதி அப்படின்னு சொல்லி சொல்றார். அர்ஜுனா, நான் உனக்கு எச்சரிக்கை கொடுக்குறேன். என்ன எச்சரிக்கை கொடுக்குறேன்னு தெரியுமா? என் சொல்ற பேச்ச கேட்காம நீ போற விட்டுட்டு ஓடி போயிட்டேன்னு வச்சுக்கோவேன், நீ அங்க போய் உருப்படியா இருக்க மாட்ட. என்ன பண்ண போற? காட்டுக்கு போனேன் நீ நினைச்சிட்டு காட்டுக்கு போய் நான் இருந்துக்கிறேன்னு நினைக்கிறேன். காட்டுக்கு போனாலும் நீ உருப்படியா இருக்க மாட்டேன், காட்டுக்கு போய் சண்டை போட்டு தான் இருப்பேன். இது என்னுடைய சாபம் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி சொல்றாரு இல்லையா? ஏன்னா அவனுடைய இயற்கைன்னு ஒண்ணு இருக்கு, அந்த இயற்கையை நீங்க மாத்தவே முடியாது. எங்க போனாலும் அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருப்பான். ஒரு க்ஷத்திரியன் என்ன பண்ண அப்படின்னா, திடீர்னுட்டு நான் சன்னியாசம் எடுத்துக்க போறேன், நான் வந்து இப்ப வந்து தவம் பண்ண போறேன், நான் வந்து பிராமணனா போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, காட்டுக்கு போய் உட்காந்துட்டான். உட்காந்து அவன் பாட்டு தியானம் பண்ணிட்டு இருந்தான், தவம் பண்ணிட்டு இருக்கான். அப்ப என்ன பண்றான்னா, இந்திரன் அந்த பக்கம் வந்தான். வந்தவன் என்ன பண்ணான் அப்படின்னா, சார் நான் கொஞ்சம், அவன் இந்திரன் வரல ஒரு ஆளா வந்தான், வந்து சொல்றான், நான் கொஞ்சம் வியாபாரமா வெளியூருக்கு போறேன், என்ன பண்ணுங்க, என்கிட்ட இந்த ஒரு நல்ல வாள் இருக்கு, இந்த வாளை நீங்க கையில வச்சிட்டு இருங்க, பத்திரமா வச்சிட்டு இருங்க, பாதுகாப்பா, நான் வந்து உங்ககிட்ட வாங்கிக்கிறேன்னு சொல்லி கொடுத்துட்டு போனான். போனா வரவே இல்லை. இவன் பார்த்துட்டே இருக்கான், அந்த அந்த கத்தியை பார்த்துட்டே இருக்கான். பழக்கம் இருக்கு இல்லையா, பழக்க தோஷம் இருக்குல்ல, சும்மா இருக்காதுல்ல. என்ன பண்றான், அந்த கத்தி எடுத்து மெதுவா நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய புல்லு செடியெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சான். நல்லா வெட்டுச்சு, பரவாயில்ல நல்லா வெட்டின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, சுத்தி இருக்கக்கூடிய மரத்தை எல்லாம் வெட்ட ஆரம்பிச்சான். அந்த கத்தியை உபயோகப்படுத்திட்டு நல்லா வெட்டிச்சு. அதுக்கப்புறம் நிறைய மிருகங்கள்லாம் அவனுக்கு தொல்லை பண்ணிட்டே இருந்தது. என்ன பண்ணா, அந்த மிருகத்தை எல்லாம் வெட்ட ஆரம்பிச்சான், அதுவும் வெட்டுச்சு. அப்புறம் என்ன பண்ணா, போக வரக்கூடிய ஆளுங்கெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சான். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அந்த தபசையும் முடிஞ்சு போச்சு இல்லையா? என்ன காரணம் அப்படின்னா, அவனோட இயற்கை அவ்வளவுதான் இருக்கு. நீங்க எந்த இடத்த வேணா மாறிடலாம், இடத்த வேணா மாத்திக்கலாம், இயற்கையை மாத்த முடியாது இல்லையா? எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம வேலை செய்ய, நம்ம வேலையை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்க போறோம், நம்ம இயற்கையில தான் நம்ம இருக்க போறோம். அதான் கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, அர்ஜுனுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. அர்ஜுனா, நீ நான் சொல்ற பேச்சை விட்டுட்டு போற போற விட்டுட்டு நான் காட்டுக்கு ஓடி போறேன்னு நினைச்சேன்னா அங்க போய் நீ மறுபடியும் சண்டை தான் போட போற.
நான் சொல்றேன்னா நீ பகவத்கீதை சொல்றேன்னா சொல்றதற்காக நீ சண்டை பண்ணாத அர்ஜுனா. இப்ப உனக்கு இவ்வளவு பகவத்கீதை சொல்லி கொடுக்குறேன், இது தேவையே இல்லை உண்மையில சொல்ல போறோம் அப்படின்னு. நான் பகவத்கீதை சொல்லவே தேவையில்லை நீ சண்டை போடுறதுக்கு. நான் ஒரே ஒரு காரியம் பண்ணா போதும். என்ன பண்ணா போதும் தெரியுமா? இப்ப துரியோதனை கூட்டிட்டு வந்து கர்ணனை கூட்டிட்டு வந்து நிக்க வச்சு உங்ககிட்ட சவால் விடுறேன். இப்ப என்ன பண்றான் துரியோதனன் கர்ணன் ரெண்டு பேரும் வந்து, டேய் அர்ஜுனா வந்து சண்டை போட முடியுமா முடியாதாடா, தைரியம் இல்லடா உனக்கு கோல பயலே அப்படின்னு சொல்ல உன்னை உன்னை ஒரு வார்த்தை சொன்னா போதும், உடனே என்ன பண்ணிடுவ, நீ வில்லு அம்பு தூக்கி ஓடி போயிடுவ, சண்டை போட போயிடுவ இல்லையா? அதனால உன்னுடைய நேச்சர் உன்னுடைய உன்னுடைய இயற்கை அதை யாரும் மாத்தவே முடியாது அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணர் சொல்றார். அதனால என்ன பண்ண, உன்னுடைய உன்னுடைய இயற்கைக்கு தகுந்தாற்போல் நீ செயல் பண்ணுமே தவிர என்னைக்கு என்ன பண்ணாத, இயற்கைக்கு மாறாக செயல்படாத, அது உன்னால முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றார். உம் சரி, அப்ப நான் என்ன பண்ணும், என்னோட இயற்கையை நான் எப்படி முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேச அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயா. மறுபடியும் சொன்ன பல பழைய விஷயத்தை மறுபடியும் கொண்டு வந்து இங்க முடிக்கிறார். என்ன முடிக்கிறார் அப்படின்னா, பகவான் என்ன பண்ணிருக்காரா, எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மா உட்கார்ந்துட்டு இருக்காராம். இந்த உடல் அப்படிங்கிற ஒரு மெஷின் சொல்லி சொல்றார். இந்த மெஷினுக்குள்ள ரெண்டு டிரைவர்ஸ் இருக்காங்க. ஒரு டிரைவர் வெறும் டம்மி டிரைவர் தான், அது யாரு, இந்த ஜீவாத்மா. ரெண்டாவது டிரைவர் அப்படிங்கிறவர் தான் உண்மையான டிரைவர், அது யாருன்னா பரமாத்மா. இப்ப புதுசா வண்டி கத்துற வண்டி கத்துப்பாங்கல்ல, அவங்க கிட்ட ரெண்டு டிரைவர்ஸ் உட்காந்துருப்பாங்க. உள்ள பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேரிங் இருக்கும். ஒரு ஸ்டேரிங் வந்து என்ன பண்ணுவாங்க, டிரைவர் ஓட்டுறவர் என்ன பண்ணுவார், சும்மா கையில வச்சுட்டு இருப்பார் பழகிறவர். உண்மையான டிரைவர் கிட்ட தான் கையில ஸ்டேரிங்கும் பிரேக்கு கிளச்செல்லாம் இருக்கும். அது போல இந்த உடல்ல ரெண்டு விதமான ஆத்மாக்கள் இருக்கு. ஒன்று ஜீவாத்மா, இன்னொன்று பரமாத்மா. பரமாத்மாவுடைய செயல்பாடுக்கு ஏற்றாற்போல என்ன ஆகுது, ஜீவாத்மா இங்க செயல்பட ஆரம்பிக்கிறான். அதனால என்ன பண்ணும், நீ எங்க போனாலும் அவனை விட மாட்டேன். நீ காட்டுக்கே போனாலும் உனக்குள்ளார இந்த சுபாவம் இருக்குல்ல, சத்திரிய நேச்சர் இருக்குல்ல, சத்திரியனுக்கான சுபாவம் இருக்குல்ல, அதை நான் விடவே மாட்டேன். அங்க போய் என்ன பண்ண போற, சண்டை தான் போட போற, நான் தான் உனக்குள்ள பரமாத்மாவா இருக்கேன். அதனால என்ன பண்ணு, பரமாத்மாவிடம் தஞ்சமடை. நீ உனக்கு சொந்தமான விஷயத்தை செய்யாது, உன்னுடைய பரமாத்மா சொல்றது கேளு. தம் ஏவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பிரச பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்சசி சாஸ்வதம். அதனால என்ன பண்ணு, நீ உன்னுடைய சொந்த முயற்சியில வேலை பண்ணாதப்ப பரமாத்மா என்ன சொல்றாரோ, பரமாத்மா என்ன அர்த்தம், இங்க உன்னுடைய இயற்கை என்ன இருக்கோ, உன்னுடைய உனக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன இருக்கோ, அந்த கடமைக்கு ஏற்றாற்போல் என்ன பண்ணு, உன்னுடைய அஹ் உன்னுடைய இயற்கைக்கு ஏற்றாற்போல் உன்னுடைய கடமையை செய் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படி செஞ்சாலும் என்ன பண்ண முடியும், நீ வந்து என்னை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லி முடிச்சுட்டு இதிதே ஞானம் ஆக்கியாத்தம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம்ஸ்ரயதை அசேஷயன யதா இச்சசி ததா குரு. உம் ரொம்ப உயர்ந்த வாக்கியத்தை சொல்லி முடிக்கிறார். என்ன தெரியுமா சொல்றாரு, அர்ஜுனா, நான் இது வரைக்கும் யாருக்குமே சொல்லாத ரகசியத்தை எல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன்ப்பா. நான் என்னுடைய மனசுல பூட்டி வச்சிருந்த எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன். இனிமேல என்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
உனக்கு என்ன இஷ்டமோ அதை செய்டா சொல்லி விட்டார். நம்ம அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, இப்படிதான் பேச முடிப்பாங்க. ஒரு பையன் முடியாது முடியாதுன்னு சொல்லுவான். அந்த பையனை அதை செய்ய வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, எல்லா விதத்திலும் என்ன பண்ணுவாங்க, அவனை ஞானத்தை கொடுப்பாங்க. இதை செஞ்சா நல்லதுப்பா, இதை செஞ்சா கெட்டதுப்பா, நான் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன், இவங்க எப்படி இருந்திருக்காங்க அப்படி இருந்திருக்காங்க, நிறைய அறிவுரை கொடுப்பாங்க. அவங்களுடைய அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவாங்க. அவங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்லுவாங்க, அவங்களுடைய தியாகத்தை எல்லாம் சொல்லுவாங்க. நான் இதை செஞ்சா நமக்கு என்ன பலன்லாம் கிடைக்கும், எல்லா விதத்திலும் என்ன பண்ணுவாங்க, அந்த பையனை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. கடைசியில அந்த பையன் கன்வின்ஸ் ஆகவே இல்லை. என்ன தெரியுமா சொல்லி முடியுமா கடைசியில, நான் சொல்றதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன்ப்பா, இனி மேல உனக்கு என்ன இஷ்டமோ அதை நீயே செய் சொல்லி ஒரே வாரத்துல முடிச்சிருவாங்க. அது போல என்ன பண்றார் பகவான் இங்க சொல்லி முடிச்சிட்டார், நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், இனிமேல் என்னெல்லாம் சொல்லணுமோ என்னெல்லாம் உயர்ந்ததோ எல்லாத்தையும் உனக்கு சொல்லி முடிச்சிட்டேன், இனிமேல என்ன செய்யணுமோ அதை நீங்களே செய்யுங்க, நீயே செய்ய சொல்லி முடிச்சிட்டார். சோ உங்களுக்கும் அதே தான் இல்லையா? பகவத்கீதை முடிஞ்சிருச்சு, பகவத்கீதை எல்லாரும் கேட்டுட்டீங்க, இனிமேல எது சரி எதை செய்யணுமோ அதை நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொல்லி விட்டுடலாமா? விட்டுடலாமா என்ன? விட்டுற முடியாதுல்ல. அப்பா அம்மா அப்படி விட மாட்டாங்க, சொல்லுவாங்க, ஆனா அப்படி விட மாட்டாங்க, மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்க. இல்லப்பா நான் சொல்றதை கேளுப்பா அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? இப்ப நம்ம என்ன பண்ணலாம், இன்னைக்கு இந்த சஸ்பென்ஸோட பினிஷ் பண்ணலாம். கிருஷ்ணன் என்ன பண்ணிருக்காரு இங்க சொல்லி முடிச்சிட்டார், உனக்கு என்ன விருப்பமோ அதை செய்யுமான்னு சொல்லி முடிச்சிட்டார். இப்ப அர்ஜுனன் என்ன செய்ய போறான் அப்படிங்கிறதா கேள்விக்குறி.